கடுமையான வெக்க காலம் மண்டபடியா வந்து இது எல்லாமே வந்து கருகி கொண்டு போகுது. ஒரு மரத்துக்கு கீழே வந்தோடனே நாற்பது ஐம்பது வருடங்கள் பழமையான இந்த கஜு மரம். தோட்டக்காரர் பாக்குறாங்க முன்னால குடும்பம் கஜு பழம். ஆ நல்ல தண்ணி பழமா இருக்கு. மரமுந்திரியை வந்து எவ்வளவு காலத்துல இப்ப வச்சு எவ்வளவு காலத்துல பயன் தரக்கூடிய, இதுக்கு என்ன பராமரிப்பு செய்யணும்?
இது வந்து வந்து நல்லா இடிஞ்ச பூமிக்கு வச்சு உண்டாக்கிட்டால் அது நல்லா வருது.
இல்ல பத்து லட்சம் ரூபாய் வரும் நாலு ஏக்கருக்கு. இப்படி இருக்கிறது வந்து முத்தி இப்படி வந்துடும்.
பதினஞ்சு பதினஞ்சு கடைசி இல்லைன்னாலும் ஒரு இருபது நாளுக்குள்ளே இந்த பருவத்தில் பிடுங்கலாம்.
ஆ முத்தல் வரும்.
காய் காய்.
ஏன்டா கஜு பழத்தை எடுத்து ஒழிக்கிற? உண்ட வேக்கில கஜு இல்லையோ?
அது அதுக்கு இல்லை, அதுக்கு கொண்டு
களை எடுத்து வச்சு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு புது காணொலியில சந்திக்கிற மகிழ்ச்சி. இப்ப நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளியவளை என்ற பகுதியில் நிற்கிறோம். என்னத்துக்காக இங்க வந்து நாங்கன்னா, இப்ப அதிக வெப்பம் வந்து இங்கால இலங்கை பூரா நிலவி கொண்டிருக்கு. இந்த நேரத்துல வந்து இந்த மரமுந்திரிகை கஜு அறுவடை செய்கிறார்களுக்கு வந்து பல பாதிப்புகளை வளமையை விட இங்க வந்து இந்த முறை விளைச்சல் வந்து குறைவா இருக்கு. கஜுவை வந்து ஒரு பிரதான வருமானமா கொண்டு செய்து கொண்டு வரவ கூடுதலா நாங்க யாழ்ப்பாணத்துல இந்த கஜு மரங்களை பார்க்க ஒரு சின்ன சின்ன மரங்களா தான் இருக்கும். ஆனா இங்க வந்து நான் இந்த பகுதிக்குள்ள வந்து இந்த கஜு மரங்களை பார்க்க இந்த மரங்கள் எல்லாம் வந்து அப்படி என்னன்னு சொல்ற ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி வளர்ந்துருக்கு. கேட்ட மட்டும் வந்து இந்த மரங்கள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் பழமையான கஜு மரங்கள் வந்து இந்த பகுதியில இருக்கு. இதுல பார்த்தாலே தெரியும், பின்னால பாருங்க எவ்வளவு கஜு நிக்குதுண்டு. இது இப்பதான் இந்த விதைகள் எல்லாமே வந்திருக்கு. ஆஹ் கஜுக்கு வந்து இந்த பழம் வர்றதுக்கு முன்னாலே விதை வந்துடும், வெளியில வந்துடும். அதான் சொல்லி முந்திரி கொட்டை மாதிரி முந்தாதேண்டு. ஆஹ் பழம் வர்றதுக்கு முன்னமே விதைகள் எல்லாம் முந்தி கொண்டு வந்துடும். இதுதான் அந்த விதைகள். இதுக்கு பிறகு இந்த மேலே உள்ள பகுதி தான் பழம் மாதிரி வரும். இதுல வந்து ரெண்டு விதமான பழம் இருக்கு, சரியா? இப்ப நான் வச்சுக்கிற வச்சுக்கிறது வந்து சிவப்பு கலர்ல காய்க்கும், அதே மாதிரி ஆஹ் மஞ்சள் கலர்ல காய்க்கிற பழம் வந்து இந்த பகுதியில இருக்கு. உங்களுக்கு இன்றைக்கு இந்த மரமுந்திரிகை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து ஆஹ் தரப்போறோம். அதோட இதுல எவ்வளவு கஜுக்கு எல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்க. அதோட கடுமையான வெக்க காலம் மண்டபடியா வந்து இதுல பாருங்க இந்த இது எல்லாமே வந்து கருகி கொண்டு போகுது, கருகுதுன்னு சொல்லப்பட்டது. ஒரு மரத்துக்கு கீழே வந்தோடனே அப்படியே குகைக்குள்ள வந்த மாதிரி இருக்கும். ஆஹ் நல்ல ஒரு குளிர்மையா இருக்கு பாருங்க. இந்த மரங்கள் எல்லாம் வந்து இவ்வளவு பெருசா வளர்றதுக்கு வந்து பல வருடங்கள் எடுக்கும். கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருடங்கள் பழமையான இந்த கஜு மரம். ஐ ஐ ஐ பழம் தேடி நாங்கள் இதுல பழம் கிடைச்சிட்டு பாருங்க. இந்தா இருக்கு பாருங்க, தோட்டக்காரர் பாக்குறாரா? தோட்டக்காரர் பாக்குறாரா? தோட்டக்காரர் பாக்குறாங்க, முன்னால குடும்பம் கை வச்சோடனே வந்துட்டு என்ன கூட சொல்லாங்க. இது வந்து ஒரு கொஞ்சம் காய், இது வந்து பழம். சாப்பிட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பாருங்க. கஜு பழம் இந்த மாதிரி நல்ல ஆ நல்ல தண்ணி பழமா இருக்கு, நல்ல இனிப்பா இருக்கு. வாங்க தோட்டக்காரன் அன்னையோட போய் காய்ப்போம். சரியா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த பகுதியில இருக்கிற மரங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருடங்கள் பழமையான மரம். ஐயா தான் இந்த தோட்டத்தின் உரிமையாளர். என்னய்யா ஐயா, அந்த பேர் என்ன?
ஆமாம், வணக்கம். செல்லையா வேதாரண்யம்.
செல்லையா வேதாரண்யம். எவ்வளவு காலமா இந்த மரம் முந்திரி செய் செய்து கொண்டு வாரீங்க?
இது குறைஞ்சது ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே அப்பா அம்மா செய்தது.
ஆ
இப்போ நான் ஒரு பத்து வருஷமாக நான் பார்த்துக்கிறேன்.
பத்து வருடமா. உங்களோட முழுமையான தொழிலாவே இந்த மரம் முந்திரியா இருந்தது, இல்லாட்டி வேற தொழில்கள் ஏதாவது செய்தீங்க?
வேறு கமம் செய்கிறது, இது அதோட சேர்த்து இதை பார்த்துட்டு வரோம்.
கமஞ்சேற அதோட சேர்த்து இது இந்த மரங்கள் எல்லாம் இப்ப யாழ்ப்பாணத்துல நாங்கள் இப்படி மரங்கள் சாப்ப பார்த்துருக்கிறோம். அங்க மணற்காடு அங்காள பகுதிகளில் போனா சும்மா ஒரு கையால எட்டி புடுங்கக்கூடிய மாதிரி மரங்கள் எல்லாம் இருக்கு. இப்ப இதை பார்த்த உடனே நான் இது ஒரு மரமுந்திரிய மரம் மாதிரி இருக்கு வேண்டே நினைக்கல, இந்த பெரிய விருட்சமா இருக்கு.
பெரிய மரம், ஆலமரம் மாதிரி பெரிய ஒரு மரம் நின்றது பட்டுட்டுது.
ஆ
அது ஐம்பது வருஷத்துக்கு மேலே ரொம்ப அந்த பெரிய மரம்.
ஆ ஐம்பது வருடத்துக்கு மேல. ஆ ஆ இப்ப இதுல ஆ நூறு கிலோ ஒரு மரத்துல நூறு கிலோ காய்க்கும்.
காய்ச்சல் என்றால் நூறு கிலோ காய்க்கும். நூறு கிலோ காய்க்கும்.
இப்ப இந்த மாதிரி மரங்கள் எத்தனை வருடம் பழமையானது?
இது வந்து ஒரு நாற்பது வருஷமாக ஆச்சுது. இப்போ அது இந்த அது இந்த கிளையெல்லாம் சேர்ந்து விழுந்து வந்து இதெல்லாம் அந்த மரங்கள் வைக்கக்குள்ள நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம் பழமையானது. ஆ ஆ ஆ
இது கொஞ்சம் குறைவாக, அது ஒரு இருபத்தஞ்சி வருஷம்.
ம். ஒரு மரத்துல வந்து எவ்வளவு விளைச்சல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஒரு நல்ல பெருமரம் என்றால் நூறு கிலோ கொட்டை கிட்ட இருக்கும்.
வருஷத்துல ஒருக்கா தான் அந்த விளைச்சல் எடுக்கணும்.
ஒரு கட்டான் விளைச்சல் வரும்.
அது எந்த காலப்பகுதியா இருக்கும்
அது வைகாசி மாதத்தில் அது பெரும்பாலும்.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்? இப்போ ஒருக்கா வைகாசியில காய்ச்சா நீ அடுத்த வருஷம் வைகாசி, இடையில காய்க்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை.
அடுத்த அடுத்த வைகாசி இல்லை.
சரி, இப்ப இந்த மரமுந்திரியை வந்து எவ்வளவு காலத்துல இப்ப வச்சு எவ்வளவு காலத்துல பயன் தரக்கூடிய இதா வரும்?
இது ஒரு நாலு வருஷத்துக்குள்ள இப்போ காய்க்கக்கூடிய முந்திரிக்கை எல்லாம் வந்துருக்கு.
ஆ நாலு வருஷம்.
அது வந்து இந்த அளவு பெரும் மரமாக வராது.
ஆ
அது ஒரு பெரிய மரமாக வராது. ஒரு விழிச்சி ஒரு ஒரு திரவழி மரங்களாக தான் இருக்கும். அது நாலு வருஷத்துக்கு காய்க்கும் சொல்லி இப்போ சிபாரிசு செய்யுது.
ம் ஆ
அது கண்டு கொண்டு எனக்கு தான் நட போகிறோம். நாங்கள் இந்த பட்டடங்கள் எல்லாம் பார்த்து நடணும்.
மற்றது வந்து இது இந்த பராமரிப்புகள் என்ன மாதிரி காணப்படுது ஐயா?
இது வந்து
இதுக்கு என்ன பராமரிப்பு செய்யணும்? இப்ப ஒரு தோட்டம் செய்யறா அதுக்கு குறிப்பிட்ட காலத்துக்கு தண்ணி அடிக்கணும்.
இது இது தண்ணி அடிக்கிறதில்ல.
இது வறட்சியில் வரையாமல் இது வந்து நல்லா எரிஞ்ச பூமிக்கு வச்சு உண்டாக்கிட்டால் அது நல்லா வரும்.
ஆ ஆ நல்லா வரும்.
ஓ எரி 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 எரியணும், நிலம் எரிக்கணும்.
ஆ நிலம் இருக்கணும்.
எரித்து அதில் இருக்கிற கிருமிகள் எல்லாம் செத்து அது செய்து சாம்பல் பிடிச்சிருந்தா தான் அதில் நல்லா வரும்.
ஆ சரி. நாங்கள் வந்த உடனே இந்த இடங்கள்ல சில சில இடங்கள்ல இந்த ஆஹ் குப்பைகளை போட்டு எரிச்சிருந்தவ. அப்ப பார்த்த உடனே கேட்டாங்களே, ஏன் இதுக்குள்ள எரிச்சிருக்கணும்ன்றக்க சில இவ்வளவு பட்டை மரத்தை எரிச்சிருக்கணும்னு யோசிச்சாங்க.
ஆ ஆ ஆ ஓ எரிக்க எரிக்கணும்.
ஆனா அதான் காரணம் என்ன, எரிக்கணும் அந்த நில.
நிலத்தை எரித்து அதில் வச்சா தான் நல்லா வரும்.
ஆ சரி சரி.
கண்டும் ஆரோக்கியமாக வரும்.
ஆ ஆ
அதான் அந்த புதுக்காடு வெட்டி வைக்கக்குள்ள அந்த வருஷமே உண்டாகிடும்.
ம்
பிறகு பிறகு வச்சாலும் வராது, க சரியான கஷ்டப்படணும்.
ம் ஆ
இப்போ வா இப்போ ஒரு இனம் வந்திருக்குது, நாலு வருஷத்துக்கு காய்க்கிற அது வந்து தண்ணியை ஊற்றி கிட்டி அதில் பராமரித்து கொண்டு காய்க்கும்.
ஆ சரி.
நாலு வருஷத்துக்கு காய்க்கும்.
இப்ப இதுக்கு வந்து உங்களுக்கு அந்த உதவி இப்ப அரசாங்கத்தின் வழியில ஏதாவது உதவிகள் செய்யணுமா?
எங்களுக்கு அரசாங்க வழியில் இதுகளுக்கு பெரிய உதவிகள் இல்லை.
ம்
அதாவது ஓ மானியம் மாதிரி அந்த கன்றுகள் தந்திருக்குங்க.
ம் ம்
மற்ற வேறு இதுகள் ஒன்றும் இல்லை, கன்றுகள் வாங்க. மற்ற இந்த கூட்டங்கள், அந்த விவசாய கூட்டங்கள் அதுகளுக்கு போனால் இந்த முந்திரிக்காய்க்கு இன்னென்ன மருந்து அடிக்கணும்னு சொல்லி மருந்தும் தந்திருக்கணும்.
ம் இதுக்கு வந்து மருந்துகள் ஏதாவது அடிச்சு கொண்டு இருக்கணுமா
இதுக்கு மருந்து அடிக்கிட்டா நல்லது.
அந்த பூ பூக்குற நேரத்துல?
போ போக்குற டைம்லேயே அடிக்கணும்.
ஆ ஆ
நான் அடிக்கலாம் இந்த ஆனால்
சரி. இப்போ ஒரு விளைச்சல வந்து எவ்வளவு லாபம் பெறக்கூடிய மாதிரி இருக்கு?
ஒரு வருஷத்தில் நான் நாலு ஏக்கருக்கு நாலு ஏக்கருக்கு முந்திரிக்காய் நிற்க வேண்டியதுனால் பத்து லட்சம் ரூபா வருமானம் ஒரு வருஷம் வரும்.
ஒரு ஒரு வருஷத்துல பத்து லட்சம் ரூபாய் வரும் நாலு ஏக்கருக்கு. அப்போ கிலோவில் வந்து எவ்வளவு அடிப்படையில் உங்கள்கிட்ட இருந்து கொள்வனம் செய்யணும்?
இப்போ கட்டுறாங்க அஞ்சூற்றி ஐம்பதாயிரம் அறநூறுவாய் கட்டுவாங்க.
ஆக கூடினது நீங்கள் செய்த விளைச்சலேருந்து ஆக கூடினதுக்கு வித்தாண்டா எவ்வளோத்துக்கு வித்திருப்பீங்க?
நான் ஏழு எழுநூறுவாய்க்கு விற்றுக்கிறேன்.
ஆ எழுநூறு ரூபாய்க்கு வித்துறீங்க. இப்போ உங்கள்கிட்ட இருந்து வேண்டி கொண்டு போய் அவையில அதுக்கு பிறகு செயல்முறைக்கு உட்படுத்தி விற்கணும். இப்போ சந்தைக்கு வரைக்கும் வந்து அது விலை என்னவா காணப்படுது?
சந்தைக்கு வந்து விற்க வேண்டிய சொன்னால் அவ இப்போ கொட்டி அடித்து தானே செய்யணும்.
ஓ
அதால் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு
மூவாயிரத்தி ஐநூறுரூவாய் கிட்ட வருது. உங்கள்கிட்ட எழுநூறுவாய்க்கு வேண்டி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்ட வில்படுது.
கிட்ட வெட்டி வை வேண்டி.
மற்றது இந்த பழங்கள் வந்து உள்நாட்டுல வில்படுதா இல்லாட்டி ஏற்றுமதிகள் செய்யணுமா?
இது வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி.
வெளிநாட்டுகளுக்கும் ஏற்றுமதி செய்யணும். ஆஹ் இதுல உங்களோட உங்கள்ட்ட வந்து யார் யார் முக்கியமா வேண்டவ? இந்த கொழும்புல இருக்கிறார்கள்.
அது கொழும்பில் இருக்கிறார்கள், அந்த பெரிய பெரிய கொம்பனி வச்சுருக்கிறார்கள்லாம் வந்து பண்ணுறாங்க.
ஆ மற்றது இங்கால எங்கட பகுதியில எப்படி இது இதை வேண்டி பதப்படுத்தி அதை அனுப்புறதுக்கு யாராவது ஆர்வம் தெரிவிச்சுக்கிறாங்க?
ஓ இருக்கிறாங்க, ஒரு சில பேர் இருக்காங்க.
ஆ இருக்கிறாங்க. ஆ சரி சரி.
இப்போ அந்த கொட்டையால் வேண்டி வெட்டி அஞ்சு கிலோ மூன்று கிலோ கொட்டை வெட்டினால் ஒரு கிலோ பஜ்ஜி வரும்.
ம் ம் ஆ ஆ மூன்று கிலோ கொட்டை வெட்டினா ஒரு கிலோ காய்ச்சி வரும்.
ஐயாயிரத்தி பஜ்ஜி வரும்.
ஆ ஆ
அதில் வந்து அறநூறுரூவா படி அஞ்சூறுரூவா படி தான் வேண்டி வரும்.
ஆ
அஞ்சூறுரூவா படி வேண்டி மூன்று கிலோ கொட்டை வெட்டினா ஒரு கிலோ பஜ்ஜி வந்து வந்தால் அவருக்கு அதில் ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன்.
ம் ஆ சரி சரி.
பேக்கேட் பண்ணி பேக்கேட் பண்ணி
பேக்கேஜ் பண்ணி ரைட் ரைட் ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த பழங்கள் எல்லாமே வந்து சில இதுகள் இந்த கீழே விழுந்திருக்கு.
ஓ சரி எடுக்கிறேன்டி.
இப்போ இதுகள் எல்லாம் எடுக்கல இதில்.
இது இல்லாமல் நாங்கள் இங்கே பயன்படுத்த இல்லாதன்றதுக்காண்டி வச்சுக்கிற முடியும்.
ம்
பழத்து வேண்டியன்னா அந்த பழம் விற்கிற விற்கிறவங்க.
ஆ ஆ. நீங்க விற்கிறீங்கள?
இது இல்லை, நாங்கள் விற்கிறதில்லை.
இப்போ நாங்கள் வரைக்க இப்போ முல்லைத்தீவுக்கு வரைக்க கூட ஒரு இடத்துல வந்து இந்த மரமுந்திரியை வச்சிருந்த வச்ச உடனே தான் இதை ரெண்டு பாப்போம் ஒருக்காண்டுட்டு இந்த ஜூஸ் குடிச்சு பார்த்தோம் நாங்கள். இந்த பழமும் வந்து சாப்பிடக்கூடிய பழம். அதுல நாங்கள் இந்த சிவப்புல பிடுங்கி சாப்பிட்டு நாங்களா பழம் சாப்பிட்டு பார்த்தனாங்க.
ஆ அதான் நல்லா அது அது
நல்ல இனிப்பான பழம். இதுல வந்து ரெண்டு வகை, அப்போது காட்டினது சிவப்பு, இது வந்து மஞ்சள்.
ஆ
இதுல இருக்கிற விதையை எடுத்து தான் உடைப்பினம், சுட்டு உடைக்கிற ரெண்டு வினம் என்ன.
ஆ
இப்போ கணக்க பழங்கள் வந்து கீழே விழுந்து கிடக்கு, அதுகளெல்லாம் திருப்ப எடுப்பீங்களா நீங்க?
ஆ ஆ எடுங்க.
அதுல இந்த விதைகள் எல்லாம் எடுப்பீங்க.
ஓ
பாருங்க, இதுதான் அந்த முந்திரி விதை. நாங்கள் சாப்பிட்ற கஜு என்று சாப்பிடுவோமே, கசுக்கொட்டை கசுக்கொட்டைண்டு, அதான் இந்த கசுக்கொட்டை.
ம்
இதை வந்து சுட்டுட்டு சாப்பிட்ற. இப்போ பள்ளிக்கூட காலத்துல எனக்கு வடிவா ஞாபகம் இருக்கு. பள்ளிக்கூடம் முடிஞ்சு போய்க்க விப்பினா பத்து ரூபா அஞ்சு ரூபான்ட்டு பழத்தை சாப்பிட்டுட்டு இதை கொண்டு சுடுங்கடான்னு சொல்லிவினோம். இப்போ நாங்கள் ஒரு நாள் ஒரு சட்டிக்கு மேலே வச்சு சும்மா சுட்டுட்டு சாப்பிட அது உள்ளுக்குள்ள அவ்வளோ சுடுபடையில வடிவா, அது அவ்வளோ காயர் எல்லாம் கேட்க தொடங்குது.
<laughs>
இப்போ மரத்துல இருக்கிற காயல் பார்ப்போமா அவருக்கா?
ஓ பாருங்க.
இப்போ கூடுதலாக இந்த இந்த பழத்தை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வருது, இந்தியாவில எல்லாம் இந்த பழத்தை வச்சு ஒரு ஜூஸ் ஒன்று செய்விடம்.
ஆ
அது ஒரு நகைச்சுவையா பகிரப்பட்ட ஒரு விஷயம்.
ஆ
காலால எல்லாம் பத்தி ஒரு ஜூஸ் ஒன்று செய்விடம்.
ஆ ம்
இதெல்லாம் விதைகள் என்ன?
ஓ
இந்த விதைகள் வந்து மேலே இருக்கிற பழம் உருவாகி அது முத்துற காலம் எத்தனை காலம்?
ஒரு இது வந்து இப்போ இது ஒரு பதினஞ்சு நாளுக்கே பழம் பெரிய பழம் வந்து ம் பதினஞ்சு பதினஞ்சு கடைசி இல்லைன்னாலும் ஒரு இருபது நாளுக்குள்ளே பின்ன முத்தலாய் இப்படி வந்து இப்படி வந்த அப்புறம் நாங்கள் பிடுங்குறோம் பழம் வந்து இதில் வந்து இது இது இந்த பருவத்தில் பிடுங்கலாம்.
பெரிய பழமா வந்துடும். பதினஞ்சு நாளுக்குள்ள இப்படி இருக்கிறது வந்து முத்தி இப்படி வந்துடும். ஆ ஆ சரி சரி சரி. ம் ம். ஆ முத்தல் வேறு காய் ரைட் ரைட்.
காய் காய் பருவம் பழக்க கடையிலையும் பிடுங்கலாம். பழம் தான் நல்லது.
ஆ
பழம் வந்து பழுத்து என்றால் நல்லது, கொட்டை உறுதியான கொட்டை.
ஆ
காய் என்று சொன்னால் அது அதுவும் பரவாயில்லை, கொஞ்சம் அது தன்மை குறையும்.
ம் ம் ம். இதில் எவ்வளோ காய்ச்சி கிடக்கு தானே. மற்றது இதுகளுக்கு அந்த கள்ளட்டை பிரச்சனை ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
பயங்கர கல் இதெல்லாம் வேலைக்கு வச்சு.
ஆ ஆ ஆக்கள் எப்படியும் பராமரிச்சு கொண்டே இருக்கணும், பார்த்து கொண்டே இருக்கணும்.
ஓ நான் விட்டுட்டு தோட்டத்துக்குன்னா அது பார்க்க
ஆ அப்படி. அப்போ நீங்கள் பாதுகாப்பு நடவடிக்கை ஒன்றும் சிசிடி கேமரா அப்படி போட்டு ஒன்றும் யோசிக்கல.
அதுகளெல்லாம்
மற்றது இங்கால வந்து முழுக்க அந்த காடுகள் பகுதியாக தானே இருக்கு. இந்த குரங்குகள் விலங்குகள் சேட்டைகள் ஏதாவது இருக்கா?
அதுகள் இல்லை, அதுகள் இல்லை.
அதுகள் இல்லை.
குரங்கு வரும். குரங்கு வந்தாலும் இந்த பழத்தை தான் தின்னும் கொட்டியை விட்டுரும்.
ஆ இங்கே ஆ சரி சரி.
அதை உலுப்பி தந்துட்டே போகும். இந்த இந்த பருவத்திலேயும் சில நேரத்தில் கடிச்சு கொட்டி போட்டு போகும்.
ஆ ஆ ஆ அப்போ விலங்குகளை விட மனிதரால தான் தொல்லை.
அதான்
அப்போ
மனிதரெல்லாம் தெரியல, என்ன அடிச்சு போட்டு பறிச்சு கொண்டு போவாங்க.
ஆ அந்த அளவு.
அப்படியான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க.
ஆ
அதே அங்கே போய் பர்சனலில் கொண்டு போய்னா கேமரா ஃபோன் எடுத்துக்கணும், அவ படம் பிடிச்சிருக்கணும். மற்றது நீங்கள் பிடிச்சி கட்டலாம் தாங்க, இதே ஆடு மாடை பிடிச்சி கட்டுறது.
ஆ ஆ
நாங்கள் போகிற போக்கை பார்க்கணும். இந்த கம்பிக்கு மேலே ஏழு வெட்டு கம்பிக்கு வேணாலும் பாய்வாங்க.
ஆ ஆ போலீஸுக்கு நீங்கள் அப்படி பிடிபட்டு
போய் இப்போ அப்படி இருக்கோம். ரெண்டரை பிடிச்சி கொடுத்து நான் இந்த கம்பியெல்லாம் அறுத்து விடாங்கன்ட்டு எச்சரிக்கை பண்ணி போட்டு விட்டாங்க.
ஆ ஆ மற்றது இப்போ இது வந்து காய்க்க தொடங்குது. காய்க்க தொடங்கி எவ்வளவு காலத்துக்கு காய்ச்சி கொண்டே இருக்கும்?
நாலு வருஷத்துக்கு பிறகு அது ஐம்பது வருஷத்துக்கு கிட்ட காய்க்குது.
ஐம்பது வருஷத்துக்கிட்ட காய்ச்சி கொண்டே இருக்கு.
காய்ச்சி கொண்டு பட்டுட்டுது மரங்கள் பட்டு கொண்டு போகுது.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு நோய் வருது, அடியில் புழு பிடிக்குது. அந்த புழுவுக்கு தான் என்ன செய்ய கொண்டு பார்த்தாலும் ஒரு ஒரு வயிறையும் உங்கள் இந்த மரங்கள் எல்லாத்துக்கும் புழு பிடிச்சி கொண்டு இருக்குது.
ஆ ஆ புழு வண்டை என்னண்டு நீங்க கண்டுபிடிங்க?
கனகாலம் செல்லும் அது படம். இந்த படம் அது இந்த இன்னொரு இது குத்துற அந்த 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 மரத்துக்கு தான் கிடக்கு. இதுக்கு இல்லை, அந்த மரங்களுக்கு கிடக்கு.
ஆ ஆ இதுல பாத்தீங்கன்னா இதுதான் அந்த கஜு தோட்டத்துக்கு நடுவுல பாதுகாப்புக்கு ஐயா இருக்கிற குடில்.
அந்த மரத்துக்கு பிடிச்சிருக்கு. இது இப்போ தான் இது இதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சு ஒரு இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷத்தாலே அது பட்டு கொண்டு போகும்.
ஆ ஒரு பிசின் மாதிரி வருது என்ன?
ஒரு பிசின் மாதிரி ஒரு புழு இருக்குது. அது இதுக்கு ஒயில் அடிக்கிறாங்க, சரி வர மாட்டேன்றது.
ம் ம்
ஒயில்
ஆ இப்போ வந்து ஒரு விவசாய திணைக்களம் இருக்குது தானே, அவையில் வந்து ஏதாவது ஆராய்ச்சி செய்து
அதை சேர்ந்து தான் ஒயில் அடிக்கிறாங்க, அது சரி வர இல்லை.
ஆ சரி வரையில்.
இங்கே இந்த இந்த வேர்களை ப பட பண்ணும்.
ஆ ரைட் ரைட். உள்ளுக்குள்ள வந்து உக்குது பாருங்க.
ம் ம்
மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இதில் பிடுங்கி வச்சுக்கிறோம் அந்த கஜு பழங்கள் தேர்ந்தெடுத்து இதில் அந்த கொட்டை விதைகளை எடுத்துட்டு வந்து இது மாட்டுண்ட இதுகளுக்காண்டி போகிறது என்ன?
ம்
இது வந்து இதுகளை எடுத்து விற்பனை செய்கிறாக்களும் இருக்கணுமா
மா மாடு இது எடுத்து விற்கிறாங்க. இங்கே அப்படி பெருசாக செய்கிறேன்.
அந்த? சரி, இப்போ புதுசாக யாராவது இப்படி தோட்டம் செய்யணும்னு நினைக்கிறார்களுக்கு என்ன சொல்லுவீங்க? செய்யலாமா?
செய்யலாம். புதுக்காடு வெட்டி செய்யும்.
ஆ ம் இது வந்து
புது காணியெல்லாம் உள்ளது. இல்லாட்டிக்கு எரிச்சு தான் கண்டை உண்டாகும்.
ஆ ஆ
அது வந்து காணல் பயிர் தான். இது வந்து பெருசாக தண்ணி ஊற்றணும் கொள்ளணும் இல்லை.
ம்
ஒரு வருஷம் தண்ணி ஊற்றி வளர்த்து விட்டுட்டா அது வருஷம் வருஷம் மழை பெய்ய மாறிக்கு வந்துடும், வளர்ந்து.
இப்போ கூடுதலாக அங்கே யாழ்ப்பாணத்தில் இந்த கடற்கரை ஓரமாக அந்த மணல் பகுதிகளில் தான் இதுகள் வளர்ந்துருக்கு.
ஓ அந் அது அந்த இடத்துல வச்சு உண்டாக்கிட்டு தண்ணி
ஆ இதில் பார்த்தீங்கன்னா புத்துகள் கிடக்கு. கரையான் புத்தையா பாம்பு புத்து?
கரையான்புத்து வெள்ளம்.
இனித்தான் பாம்பு புத்தா மாறும்.
ஓ
இது முழுக்கமே வந்து இந்த கஜு தோப்பு தான். கொக்கத்தடி கணக்கு பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கொக்கத்தடியால நாங்கள் பழம் பிடுங்க போகிறோம். கூடுதலாக நீங்கள் விழுகிறத எடுப்பீங்களா?
ஓ பில்டராக தான் எடுக்கிறது. ஏறி விழுப்புற
ஆ ஆ
தட்டியால் தட்டி எடுக்கிற
இதெல்லாம் எவ்வளோ இருக்கு. இப்போ சங்கர் வந்திருந்தா எக்கச்சக்கம் புடிங்க கொண்டு வீட்டுக்கும் கொண்டு போயிருப்பான். டேய், இது நான் சொல்ல இல்லையா, சொன்னது யாருன்னு பார்த்துக்கொள். பழம் பார்த்து கொண்டு இருக்கிறோம் பிடுங்குறதுக்கு. பெருசா அந்த இப்போதான் காய்ப்பதமா இருக்கு. சரியோ?
எல்லாம் எல்லாம் விழுப்பி எடுத்தாச்சு.
ஆ ரைட் ரைட். இந்த வந்துட்டு பாருங்க இந்த அழகா இதை அப்படியே பிடுங்கிட்டு காய்ச்சி பிடிக்கணுமே. தெரியுதா?
பிடுங்குங்க, நான் பிடிக்கிறேன்.
ம்
இந்த பழத்தை தான் பிடுங்க போகிறோம் சத்தத்தால. அது தொட்டோண்டு இங்கே ஒரு தட்டுலேயே விழுந்துச்சு.
இதான் அந்த முத்தின பழம்.
ஆ நான் எப்போதும்
இங்கே ஒன்று கடிப்போம், அந்த மாதிரி இருக்கு மர முந்திரிகை பழம். இப்போ இன்றைக்கு இந்த மரமுந்திரிகை செய்ய பற்றின தகவல்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே எக்கச்சக்க பேர் செய்து கொண்டு வரணும். எத்தனை பேர் கிட்ட இங்கே செய்து கொண்டு வரணும்?
இது ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கிட்ட
பதினஞ்சு பேருக்கிட்ட பெரிய ஒரு நிலப்பரப்பில் செய்து கொண்டு வரணும். கூடுதலாக இந்த வெப்ப இதெல்லாம் வளருமாம்னு ஐயா சொல்லியிருக்கிறார். நல்ல ஒரு வருமானம், நீண்ட கால முதலீடு வருமானம் தரக்கூடிய ஒரு பயிராக காணப்படுது. ஐயாண்ட அம்மா அப்பா செய்தது இப்போ ஐயா செய்து கொண்டிருக்கிறார். இனி பிள்ளைகள் தொடர்ந்து செய்யணுமா? இல்லை, செய்வினா.
ஆ பிள்ளைகள் பாப்பா பாப்பீங்க.
ஓரளவுக்கு நாற்பது வருஷம் நிற்குதுன்றைக்கு இப்போ வச்ச மரங்கள்லாம் அடுத்த சந்ததிக்கு எப்படியோ பயன் கொடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
ஓ ஆமாம்மா.
ம் நன்றி ஐயாக்கு, நன்றி இந்த தகவல்களை தந்ததுக்கு. இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி. ஏன்டா கஜுப்படத்தை எடுத்து ஒழிக்கிற? ஆ,
அவர் இருக்கிற பிறகு நானே நடத்த அழிக்கிறேன்.
உன் உண்ட பேக்கில் இல்லையோ?
என்ன
உண்ட பேக்கில் கஜு இல்லையோ?
எடுத்து காட்டுங்க,
எடுத்து காட்டவோ?
எடுத்து காட்டுங்க.
எடுத்து காட்டவோ?
இது my mic தான் கிடையாது.
இந்த இந்த அலசி பத்திர, இந்த அலசி பத்திர, இஞ்சால இஞ்ச உன் சிப், இந்த சிப்.
அது எந்த இந்த வேற
அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
இது
உந்த சிப், இந்த சிப் பத்திர.
இந்த சி
உனக்கு
அது அதுக்கு இல்லை, அதுக்கு கொண்டு
களை எடுத்து வச்சுக்கிறேன்.
இது அங்கே நிறைய வேண்டி கொண்டு.